ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறதுக்காண்டி இது மாதிரி பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றி குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பை விசிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சட்டியில் மாற்றி வச்சுக்கிட்டு நல்லா கரைஞ்சிருச்சு பருப்பு. இந்த மாதிரி விசிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறியெல்லாம் இதோடு சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய், இந்த மாதிரி காய்கறியெல்லாம் சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பு, காய்கறி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வேக விடணும். வெந்துக்கிட்டு இருக்கையிலேயே போட் இது அதெல்லாம் போட்டதுக்கப்புறமே மிளகா பொடி சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதித்து காய்கறியெல்லாம் வெந்து வரட்டும். காய்கறி வெந்து வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்ததும் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். சாம்பார் இந்த மாதிரி புளி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதை இப்போ சட்டியை இறக்கிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் போட்டு பொரிஞ்சு வந்தோடனே இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இந்த மாதிரி மல்லித்தழை, கருவேப்பிலத்தையும் தலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தாளித்து இப்போ சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போ சாம்பார் ரெடி. Bye friends.